கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒன்று வந்தால் மற்றொன்று போய்விடும். எது வந்தால் எது போகுங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதுமை வந்தால் அழகு போகும். இளமையில் இருக்கும் உடல் அழகு முதுமை வந்துவிட்டால் போய்விடும். அது இயற்கை தான். ஆனால் இயற்கை அல்லாது நம்மிடையே பொறாமை வந்தால் தர்ம மார்க்கம் போய்விடும். நமக்கு அடுத்தவரை பார்த்து பொறாமை வராதவரை நாம் தர்ம மார்க்கத்தில் இருப்போம் என்பது எல்லோருக்கும் தெரியும். எப்போது பொறாமை வருகிறதோ உடனே நாமும் அவர் போல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அவ்வாறு இருக்க குறுக்கு வழிகளை உபயோகிப்போம். எனவே பொறாமை தர்ம மார்க்கத்தை பறித்துவிடும். கோபம் வந்தால் செல்வம் போய்விடும். விஸ்வாமித்திரருக்கு அவரது தவ வலிமையே செல்வமாகும். அவருக்கு கோபம் வந்தவுடன் எவ்வாறு அவர் தவ வலிமை குறைந்து விட்டதோ அதுபோல நமக்கு கோபம் வந்தால் நம்மிடம் உள்ள செல்வம் சென்றுவிடும். பேராசை வந்தால் தைரியம் போய்விடும். நம்மிடம் அளவுக்கு அதிக பணமோ பொருளோ நகையோ இருந்ததென்றால் அதன் மீது ஆசையும் இருந்தால் பகைவரோ பங்காளியோ கள்வரோ அரசு என்ற முறையில் வரியாக அபகரித்து விடுவார்களோ என்ற எண்ணம் வரும். அந்த எண்ணமே நமது தைரியத்தை பறித்துவிடும். கெட்டவர்கள் சவகாசம் வந்தால் நமது ஒழுக்கம் போய்விடும். சுய லாபத்திற்காக ஒரு கெட்டவனுக்கு தொண்டு புரிந்தால் நமது ஒழுக்கம் பறி போய்விடும். மேலே சொன்னவைகளான முதுமை வந்தால் அழகு போகும், பொறாமை வந்தால் தர்ம மார்க்கம் போய்விடும், கோபம் வந்தால் செல்வம் போய்விடும், பேராசை வந்தால் தைரியம் போய்விடும், கெட்டவர்கள் சவகாசம் வந்தால் நமது ஒழுக்கம் போய்விடும். ஆனால் அகங்காரம் வந்துவிட்டால் நம்மிடம் உள்ள அத்தனையும் தொலைந்து போகும். பொறாமை, கோபம், அதிக ஆசை, கெட்டவர்கள் சவகாசம், அகங்காரம் அறவழிக்கு பொருந்தாதவை. இவைகள் அனைத்துமே தவிர்க்கப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் தவிர்க்கணும்னா நாம் என்ன செய்யலாம்னா, நம் மனதை ஸ்ரீ கிருஷ்ண பக்தி தொண்டில் முழு மனதுடன் ஈடுபட்டு அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க இன்றே துவங்குவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.